மலேசியாவில் இருக்கிற மற்ற நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதம் கீர்த்திகை திங்கக்கிழமை வருது. அதாவது 29ஆம் தேதி திங்கக்கிழமை கீர்த்திகை வருகிறது, கீர்த்திகை நட்சத்திரம். அன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே, அதாவது சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு மேலே பத்துகே முருகன் கோயிலில் நான் என்னை சந்திக்கலாம். காமனாக யாராவது என்னை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா பத்துகேவுக்கு வந்துடுங்க. நம்ம ஒரு 3 மணிக்கு மேலே நீங்கள் மேலே வந்துடுங்க, நம்ம சந்திக்கலாம். அன்றைக்கி வந்து கீர்த்திகை அன்னைக்கு பத்துகே முருகனுக்கு வந்து வெள்ளி தேர் ஓட்டுவாங்க. ரொம்ப விசேஷம். நிறைய பேர் பார்த்துருக்கலாம், ஒரு சில பேர் பார்க்காம இருக்கலாம். இந்த வெள்ளி தேர் போகிற டைமில் நம்ம மீட் பண்ணிக்கலாம். அதுக்கு நிறையா டைமிங் இருக்கும். ஒரு 6 மணிக்கு மேலே ஒரு பூஜை பண்ணிவிட்டு ஒரு ஸ்லோகம், கந்தசஷ்டி கவசம் நிறைய விஷயம் படிக்கிறாங்க. நல்லா கிராண்டாக பண்ணுறாங்க. நானும் வரப்பெல்லாம் அதை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். வாங்க சந்திப்போம் கண்டிப்பாக. அன்றைக்கி என்னை சந்திக்க வரவங்களுக்கு அனைவருக்குமே நான் கோமதி சக்கரம் தரேன். மகாலட்சுமியோட அனுகிரகம் பெற்ற கோமதி சக்கரம். நீங்கள் மெம்பராகணுங்கிற அவசியம் இல்லை, எது தீட்சை எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. என்னை நீங்கள் சந்தித்தா போதும், கண்டிப்பாக உங்களுக்கு கோமதி சக்கரம் கிடைக்கும். கரெக்டாக 3 மணிக்கு மேலே வந்துடுங்க. ஓகேவா? நான் ஒரு 12 1 மணிக்கு வந்துட்டு மொட்டை அடிக்கணும். எப்போ நான் மலேசியா வந்தாலும் மொட்டை அடிச்சுக்குவேன். அப்புறம் என்னப்பா தாடியோடு இருந்த எங்கே தேடிட்டு இருக்காதீங்க, மொட்டை அடிச்சுட்டு இருப்பேன், பார்த்துருங்க. ஓகேவா? சரிங்களா? கண்டிப்பாக நம்ம சந்திக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 29ஆம் தேதி திங்கட்கிழமை கீர்த்திகை நட்சத்திரம் வருது. அன்று மலேசியாவில் முருகன் கோயில் பத்து கேவ்ஸில் நம்ம சந்திக்க போகிறோம். இதை பார்த்துட்டு இருக்கிற மலேசியா பீப்புள்ஸ் கண்டிப்பாக வந்துடுங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ வாங்க, நம்ம சந்திக்கலாம். இந்த சந்திப்பு ஒரு நல்ல மாற்றத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொடுக்கும். வர அத்தனை பேர்த்துக்குமே கோமதி சக்கரம் கொடுக்குறோம். ஓகேவா? வந்து சந்திச்சுட்டு கேளுங்க. பக்கத்தில் தான் இருப்பேன். மேலே ஏறணுன்னா கண்டிப்பாக அந்த விநாயகர் சன்னதி பக்கத்தில் தான் தியானத்தில் இருப்பேன். கண்டிப்பாக என்னை பார்த்தாவே தெரிஞ்சிடும். மொட்டை அடிச்சுட்டு இருப்பேன். அங்கே நிறைய பேர் மொட்டை அடிப்பாங்க, இருந்தாலும் கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. ஓகேவா? ரொம்ப சந்தோஷம். என்னை மொட்டை தலையோடு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? கண்ணாடி போட்டு மொட்டை தலையோடு இருப்பேன். சரியா? வாங்க நம்ம சந்திக்கலாம். ஓகேவா? நம்ம நம்பர் கீழே இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. நான் சார் நான் உங்களை சந்திக்கணும் பத்துகேவில் அப்படின்னு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. நான் உங்களுக்கு வந்துட்டுனா நான் அங்கே வந்துட்டு மேலே வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்கே உட்காந்துருக்கேங்க ஒரு ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி விட்றேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இது கொஞ்சம் ஈஸின்னு நினைக்கிறேன் கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு. வாய்ப்புள்ளவங்க வந்துடுங்க. எல்லாருக்கும் மகாலட்சுமியோட குங்குமம் ப்ளஸ் வந்து கோமதி சக்கரம் என்ன கீர்த்தி கணைக்கு சந்திக்கிறவங்களுக்கு நான் கிஃப்டாக தரேன். ஓகேவா? என்னால் முடிஞ்சது ஊர்லேருந்து லட்சுமி தேவியிலேருந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏதோ இந்த வாய்ப்பாக அது லட்சுமி நம்மளை தந்துட்டுருக்காங்களே, அதனால். ஓகேங்களா? வாங்க கீர்த்தி கணைக்கு நீங்களும் அந்த தேரை பார்க்கலாம். தேர் வர்றதை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா முருகன் வெள்ளி தேரில் வந்துட்டு அப்படியே பல்லாக்கில் வருவார், தூக்கிட்டு வருவாங்க. பாதி அந்த கோபுரம் தாண்டுற வரைக்கும் வெள்ளி தேரில் வந்துடுவார், தேரில் வருவார். அதுக்கு அந்த பக்கம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா பல்லாக்கில் வருவார், தூக்கிட்டு தான் இறங்கணும். அந்த பக்கம் அப்படி படியில் வந்து ஒரு மேலே வருவார். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ரொம்ப ஒரு மன அமைதியை கொடுக்கும், ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக எனக்கு நிறைய மாற்றம் கொடுத்துருக்காரு முருகன், உங்களுக்கும் மாற்றத்தை கொடுப்பாருங்கிறதுக்காக அந்த விஷயம் சொல்கிறேன்.